அப்படி சொல்லியிருக்காங்க அது நான் என்ன பண்ணுறது அதாவது நம்ம முதலமைச்சர் தான் சொன்னார் இப்போ நாடு விவகாரத்தில் சட்ட ரீதியாக அவங்க யார் குற்ற வழியோ அவங்கள தண்டி பண்ணான்னு சட்டசபையில் அறிவிச்சிருந்தாரு அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்னைக்கு நேற்று பேசியிருக்காரு கொடநாடு விவகாரத்தில் என்ன பூச்சாண்டி காட்டினாலும் நான் பயப்பட மாட்டேன்னு எடப்பாடி சொல்லியிருந்தாரு அவர் நிலைமை அவர் சொல்கிறாரு அப்படின்னாக்கிறாரு ஆனால் சட்டை என்ன சொல்லுவோம் அது சர்க்கார் செய்யும் தலைவர் விஜய் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா உச்சபட்ச அதிகார மயக்கத்திலயோ மனிதாபிமானம் மாண்பும் மாண்புமில்லாமலோ அரசியல் செய்கிறாரு எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி சொல்லிட்டு சட்டசபையில் போய் ஆப்போசிட்டா பேசுறாரு நாற்பத்தி ஒரு பேரு போய் கரூர்ல சாகுறதுக்கு காரணமா இருந்துட்டு ஒரு வீட்டுக்கும் போய் நன்றி சொல்லாம பார்க்காம இருக்கிற அவர் ரொம்ப மனிதாபிமானம் உள்ளவர் நாங்கள் மனிதாபிமானம் இல்லாதவர்

அவங்கட்சி விவகாரம் செங்கோட்டையன் எம்பிஆர் காலத்தில் இருந்து இருக்கிறது தான் தேவை இல்லைன்னு சொல்ல ஏன் இப்படி முடிவு எடுத்தார்கள் அவருக்கு தான் தெரியும் முதல்ல அவர் பாஜக சென்ட்ரல் கவர்மெண்ட் போய் பார்க்கும்போது நான் எதுவும் போய் பார்க்கல அப்படின்னு சொன்னவர் இப்போ கடிச்சு கட்சியை விட்டு நீக்கின உடனே பாஜக தான் என்னை கூப்பிட்டு பேசினாங்க அப்படின்ட்டு ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு உண்மை வெளிவந்துட்டு அவ்வளோதான் Yes, okay. I uh -huh.